Murugavel. Murugavel.
பொறுமையா போ, பொறுமையா போ.
அடுத்தது TN 11 TN 11 E 3416.
Hello, இந்த கார்டு என்எல்சி கார்டெல்லாம் எதுக்காக இருக்காங்கன்னா, வருடாந்திரம் இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து பிரைவேட் வண்டியெல்லாம் என்எல்சிக்குள்ள எவ்வளோ வராங்க அப்படிங்கிறது ஒரு நாள் கணக்கு எடுப்பாங்க. அப்போ நம்மள்ட்ட ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க. அது இன்றைய தினம் நடந்துச்சு. நம்ம உள்ள வரும்போது நம்ம ஒரு என்ட்ரி போட்டுட்டு வரணும். ஒன்லி பிரைவேட் கார்ஸு, பஸ்ஸஸ் எல்லாமே. என்எல்சிக்குள்ள இருக்கிற வெஹிக்கிள்ஸுக்கெல்லாம் பர்மிட் அலோடு. பிரைவேட் வண்டி மட்டும் கணக்கெடுப்பாங்க. காலையில 9 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கணக்கெடுப்பாங்க. இது வருடாந்திர பராமரிப்பு. இந்த தகவல் நான் உங்ககிட்ட சொல்றதுல எனக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.